சார், என்னோடய பேர் மணிகண்டன். நாங்கள் இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக வந்து பண்ணை வச்சுருக்கோம். பண்ணை வச்சுருக்கு. ப்ளஸ் வந்து நான் இப்போ மாட்டுத்தீவனம் கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். கடை பேர் வந்து எம்எஸ் ஏஜென்சிஸ். அது வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, கரியாம்பாளையத்துலேருந்து காரமடை ரோட்டில் கெமநாயக்கமலைன்னு ஒரு ஊரில் வந்து எம்எஸ் ஏஜென்சிஸ் நேமில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்ம வந்து பண்ணைய ஆரம்பித்து நம்ம ரெண்டு வருஷமாக வந்து இந்த ஃபீடு தான் கொடுத்துட்ருக்குங்க. அந்த ஃபீடு கொடுத்ததுலேருந்து எங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நல்லா இருந்ததுங்க. அந்த ரிசல்ட்டு நல்லா இருக்கிறங்காட்டி தான் நாங்கள் இப்போ வந்து கடை ஒன்று ஆரம்பித்து கடையாக நாங்கள் கொடுத்து மற்ற கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கணும்னு கொடுத்துட்ருக்குங்க. அதே மாதிரி நான் ஒரு கம்பெனியில் வந்து கோசோன்ட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. அந்த கம்பெனியில் அந்த ஃபைவ் எஸ் அப்படிங்கிறது ஒன்று அங்கே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. அந்த ஃபைவ் எஸ் வந்து நமக்கு வந்து நம்ம ஃபார்மில் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறக்காக பண்ணணுங்க. அது பண்ணினதுக்கு பின்னாடி எனக்கு வந்து இந்த நிறையா வந்து காஸ்ட் வைஸாகவும் சரி எல்லாமே வந்து எனக்கு கம்மியாச்சுங்க. காஸ்ட் வைஸாக எனக்கு ஈல்டு வந்து ஜாஸ்தியாச்சு. அதெல்லாமே வந்து பண்ணினதுக்கு பின்னாடி எனக்கு அந்த கம்பெனியில் வந்து கியூசிஎஃப்ஐ மூலிமா வந்து எனக்கு நாக்பூர் கம்பெனி மூலிமா ஃபேமிலியவே அனுப்பிச்சி விட்டு அங்கே வந்து நம்ம பெஸ்ட்டு ஹோமஸ் ஃபைவ் ஃபார்முக்காக வந்து நமக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. என்னோடய Contact No வந்து nine seven nine zero four double five three eight ஃபைவ்ங்க.
யாராவது ஏஜென்சி எடுக்கணும்னா உங்ககிட்ட டீலர்ஷிப் எடுக்கணும்னா.
கண்டிப்பாங்க. டீலர்ஷிப்பு யார் கேட்டாங்கன்னா நம்ம கொடுத்துக்கலாங்க.